வணக்கம் நண்பர்களே, welcome to Nallavan T V. இந்த சமீப நாட்களாக இந்த ரெண்டு மூணு நாளாக பார்த்தீங்கன்னா இந்த Dawn pictures அப்படின்னு ஒரு திரைப்பட தயாரிப்பு நிறுவனம், அந்த நிறு நிறுவனத்துக்கு சொந்தக்காரர் யாருன்னா ஆகாஷ் பாஸ்கரன் அப்படிங்கிறவர் தான் அந்த நிறுவனத்தோட ஓனர். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய படங்கள்லாம் நிறையா பெரிய பெரிய பேனர்லாம் எடுத்துருக்குறாங்க. இப்போ சமீப காலமாக இந்த குறுகிய காலத்தில் பார்த்தீங்கன்னா dhanush படம், simbu படம், Sivakarthikeyan படம், அது மட்டும் இல்லாமல் நிறைய படங்களை புது புது படங்களை கமிட் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட இந்த ரெண்டு மூணு படங்களுக்கே பார்த்தீங்கன்னா நானூற்றம்பது கோடிக்கு மேலே செலவு பண்ணுறாங்க. யாரா அப்படின்னு கேட்டால் Dawn pictures அப்படின்னு சொல்கிறாங்க. திடீர்னு என்னடா வந்து இவ்வளோ கோடிகள் போட்டு பணத்தை படத்தை எடுத்துட்டு இருக்கிறாங்களே. ஒரு பக்கம் idly kadai, இன்னொரு பக்கம் parasakthi, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அடுத்து simbu வோட நாற்பத்தி ஒன்பதாவது படத்தை வந்து எடுக்க போகிறதும் அந்த Dawn pictures தான். இந்த படங்களுக்கே பார்த்தீங்கன்னா அந்த பட்ஜெட்லாம் சேர்த்து எல்லாம் கணக்கு போடும்போது நானூற்றம்பது கோடிக்கு மேலே போகுது. அது இல்லாமல் நிறைய புது படங்களுக்கும் பேச்சுவார்த்தை பண்ணிட்டு இருக்காங்களாம். உடனே இங்கே தான் வந்து அமலாக்கத்துறைக்கு ஒரு டவுட் வருது. யார் இந்த ஆகாஷ் பாஸ்கரன், இந்த டான் பிக்சர்ஸுக்கு எவ்வளோ எங்கேருந்து இவ்வளோ கோடிகள் பணம் வந்துச்சு அப்படின்னு. ஒருவேளை வந்து இது வந்து இந்த பாட்டிலுக்கு மேலே பத்து ரூபா வாங்குறாங்கல்ல, அந்த பணங்கள்ல ஏதாவது இது பண்ணி வருதா, இல்லை வந்து வேற எங்கேருந்து இந்த பணம் வந்துச்சு அப்படின்னு சொல்லி ஒரு ed raid விடுறாங்க அமலாக்கத்துறை. ஆகாஷ் பாஸ்கரன் அவரோட ஆஃபீஸ், வீடு எல்லா இடத்துலையும் இடி சோதனை வந்து நடக்குது. அமலாக்கத்துறை எல்லா இடத்துலையும் சோதனை பண்ணுறாங்க. அதில் நிறைய ஆவணங்கள் கிடைச்சிருக்குதான். குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஆகாஷ் பாஸ்கரன் தலைமறைவு. இத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா இவர் வந்து பார்த்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலினுக்கு நெருங்கிய நண்பர், அது மட்டும் இல்லாமல் சொந்தக்காரர், அதாவது திமுகவை சேர்ந்த ஒரு தயாரிப்பு கம்பெனினே சொல்லலாம். அவங்க வந்து எங்க வந்து ரெட் ரெட் ஜெயிண்ட் அப்படின்னு ஒரு கம்பெனி சொல்றாங்கல்ல, நிறைய பேர் வந்து அதோட பினாமி கம்பெனி தான் இது அப்படின்னு சொல்லி அந்த மாதிரியும் சொல்றாங்க. சரி, அதை பத்தி நமக்கு விரிவா தெரியல. அது இடி சோதனையெல்லாம் நடந்துட்டு இருக்குது. முடிவில் என்ன அப்படின்னு தெரிய வரும். இந்த மாதிரி வந்து சோதனை நடக்கும்போது ஆகாஷ் பாஸ்கரன் வந்து தலைமறைவாக இருக்காரு. ஆஜராக சொல்லி சம்மன் அனுப்பிச்சிருக்காங்க, ஆஜராகலை. சரி, அந்த சோதனையில நிறைய வந்து ஆவணங்கள் கிடைச்சிருக்குதான். குறிப்பா வந்து ஒரு டைரி கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது நான் இந்த தகவலை சொல்லலை, பாலிமர் நியூஸ்லயே இதை சொல்லியிருக்காங்க. ஒரு டைரி ஒன்று கிடைச்சிருக்குதான். அந்த டைரியில வந்து idly kadai படத்துக்காக dhanush அவர்களுக்கு நாற்பது கோடி ரூபாய் வந்து ரொக்கமா வந்து வழங்கியதா அதுல குறிப்பிடப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா parasakthi படத்துக்காக Sivakarthikeyan உக்கு இருபத்தஞ்சு கோடி ரூபாய் வந்து அட்வான்ஸ் கொடுத்ததா அதுல எழுதியிருக்குது. மேலும் பாத்தீங்கன்னா simbu வோட நாற்பத்தி ஒன்பதாவது படத்துக்கான simbu வுக்கு வந்து பாத்தீங்கன்னா பதினஞ்சு கோடி ரூபா கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து கணக்கில் வராத கைமாற்றம் செய்யப்பட்ட பணத்தோட அளவு. இதனால அமலாக்கத்துறையோட விசாரணை வந்து மேலும் பல கட்ட விசாரணையா விரிவடையும் அப்படின்னு சொல்லப்படுது. dhanush, Sivakarthikeyan, simbu இவங்க கிட்டலாம் விசாரணை நடக்குள்ளதாகவும் ஒரு தகவல் வந்திருக்குது. மேலும் சினிமாவில் இருக்கக்கூடிய ரெண்டு பிஆர்ஓக்களுக்கு இதுல வந்து சம்பந்தம் இருக்கு, அவங்களும் வந்து இந்த விசாரணை வளையத்துக்குள்ள கொண்டு வர போறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குறிப்பா வந்து நிறைய ஊழல் நடந்திருக்கு. அந்த ஊழல் பணம் இப்படி வந்து சினிமாவில் வந்து பரிமாற்றப்படுதா அப்படின்னு ஒரு சந்தேகம் எழுந்து இந்த ed raid வந்து மிக தீவிரமா போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது நீங்களே நல்லா யோசிச்சு பாருங்க, திடீர்னு ஒரு நிறுவனம் ஸ்டார்ட் பண்றாங்க, பெரிய பெரிய நடிகர்களை அதுல வந்து கம கமிட் பண்றாங்க. இத்தனைக்கும் அந்த படங்களை வெளியிட போகுது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா parasakthi படத்தை வெளியிட போறது ரெட் ஜெயண்ட் மூவிஸ். மேலும் அடுத்தடுத்த அனைத்து படங்களையும் வெளியிட போறதே பாத்தீங்கன்னா ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தான். இதுலதான் வந்து ed raid நடத்துறவங்களுக்கு அந்த அமலாக்கத்துறைக்கு பாத்தீங்கன்னா மிகப்பெரிய சந்தேகம் எழுந்து ரைடு சோதனைகள் பல கட்டமா போயிட்டு இருக்குது. இன்னொன்னு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த நடிகர்கள் இருக்கிறாங்கல்ல, வருமான வரி கட்டக்கூடாது, வருமான வரியிலிருந்து எப்படியாவது தப்பிக்கணும், நாம வந்து வாங்குற சம்பளத்துக்கு நாம முறையா ஏன் வந்து இத்தனை கோடியை வந்து வருமான வரியா விட்டுட்டு போகணும் அப்படின்ட்டு குறிப்பிட்ட கொஞ்சம் தொகையை மட்டும் ஆன்லைன் நெட் பேங்க்ல வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிட்டு நிறைய பணத்தை வந்து மறைமுகமா வந்து ரொக்கமா வாங்கிடுறாங்க. அரசாங்கத்தை ஏமாத்தி அரசாங்கத்துக்கு வரி கட்டாம மறைமுகமா பண பரிமாற்றம் நடந்தா அதுக்கு பேர் வந்து கருப்பு பணம். அந்த கருப்பு பண விஷயத்துல பாத்தீங்கன்னா நிறைய நடிகர்கள் வந்து இன்னைக்கு வரைக்கும் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க, வரி ஏய்ப்பு செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. சினிமா துறையிலேயே வந்து முறையா வரி கட்டுற ஒரு நபர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா திரு Ajithkumar அவர்கள் தான். வேற நடிகர்களும் இருக்கலாம், ஆனா வந்து பொதுவா எல்லாருக்கும் தெரிஞ்சு பாத்தீங்கன்னா திரு Ajith தவிர வேற யாருமே வந்து இங்க வந்து சரியான வரியை வந்து அரசாங்கத்துக்கு கட்டுறது கிடையாது. அவர் வந்து ஒரு ரூபானாலும் வரியை வந்து கட்டிடுவாரு. வாங்குற சம்பளம் எல்லாமே ஃபுல் ஒயிட்டு தான். ஆனா இங்க வந்து பாத்தீங்கன்னா பாதி பிளாக்கு பாதி ஒயிட்டு அப்படின்னு சொல்லி வாங்குறாங்க. சில நடிகர்கள் முக்காவாசி பிளாக்கு காவாசி ஒயிட் அப்படின்னு சொல்லி வாங்குறாங்க. இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாத்தையுமே இந்த மாதிரி வரி கட்டாம அரசாங்கத்தை ஏமாத்தக்கூடிய, இந்த மாதிரி ஃப்ராடு பண்ணக்கூடிய இதெல்லாம் வந்து சட்டப்படி குற்றம். இந்த மாதிரி நடிகரா இருந்தாலும் தொழிலதிபர் யாரா இருந்தாலும் சரி பாகுபாடு இல்லாம நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறது தான் எல்லாரோட கருத்துமா இருக்குது. இப்ப என்ன ஆயிருக்குன்னா parasakthi படத்தோட படப்பிடிப்பும் நிறுத்தப்பட்டிருக்குது. மேலும் பாத்தீங்கன்னா parasakthi படம் பொங்கலுக்கு வருமா அப்படிங்கறத ஒரு டவுட் ஆயிருச்சு. இதனால வந்து விஜய் ரசிகர்கள் ஒரு சந்தோஷத்துல இருப்பாங்க, ஏன்னா ஜனநாயகனுக்கு போட்டியா parasakthi வரும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்ப அதற்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு தோணுது. அதனால விஜய் ரசிகர்கள் சந்தோஷமா இருப்பாங்க. பொங்கலுக்கு வந்து ஜனநாயகன் சோலோவா இறங்கலாம், இல்ல வேற ஏதாவது படங்கள் வந்து ரிலீஸ் ஆகிறதுக்கு அனௌன்ஸ் கூட பண்ணலாம். அதை நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.